ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரி நாதவிந்து தாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, ஆஸ்தீக அன்பர்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் சுபமஸ்து. அந்த சுபமஸ்து என்கின்ற ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக கோடான கோடி தாய்மார்கள் அந்த மத்தியானம் சாப்பாடை கூட தள்ளி வச்சுட்டு இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சாப்பிட்றேனேன்னு காத்துன்னு இருப்பாங்க தாய்மார்கள். மருந்து சாப்பிட்டாச்சே போய் படுக்கலையா, இரு அடிகளார் ப்ரோக்ராம் வரும் புதன் வியாழன் வெள்ளி சங்கரா டிவியில், அதை பார்த்துட்டு அப்புறம் போய் படுக்கிறேனே அப்படின்னுட்டு பெரியவர்களும் தாய்மார்களும் ஆஸ்தீக அன்பர்களும் இந்த சித்தரின் arulvakku என்கின்ற தொடர ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுமையான அபூர்வ விஷயங்கள், அன்னை ஆதி பராசக்திக்கும் சித்தர்களுக்கு இருக்கக்கூடிய அபூர்வ விஷயங்கள் உங்களுக்கு வரப்பிரசாதமாக கிடைக்கிறது. சங்கரா தொலைக்காட்சியிலேயே YouTube துவக்கியிருக்காங்க. அதுலேயும் இந்த ப்ரோக்ராம் இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வெளியிட்டுடுவாங்க. மேலும் பீடத்திலேருந்து அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராம அடிகளார்னு டைப் பண்ணி யூடியூப்லேயும் பார்க்கலாம் இந்த ப்ரோக்ராமு. அன்பு தாய்மார்களே, துர்கா பரமேஸ்வரிக்கோ அல்லது மகாசண்டிக்கு ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் வேப்பெண்ணெய் தீபம் போடுங்க. வறுமையும் வியாதியும் கடன்களும் அகன்றுவிடும். ஞாயிற்றுக்கிழமையில் வேப்பெண்ணெய் தீபம். அதே துர்கா பரமேஸ்வரிக்கு, மகாசண்டிக்கு, விஷ்ணு துர்கைக்கு நெய் தீபம் போடுங்க ஞாயிற்றுக்கிழமையில். அனந்த கோடி ஐஸ்வர்யங்களை அனுகிரகம் செய்வாள்.
சண்டி, துர்கா பரமேஸ்வரி, விஷ்ணு துர்கை இந்த மாதிரி இருக்கிற அம்பாளுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில் விளக்கெண்ணெயில் தீபம் போடுங்க. உங்களுடைய வீட்டினுடைய நிலைமை சீராகும். அதில் எவ்வளோ ரகசியம் இருக்குது. வளர்ச்சி பணிகள் தங்கு தடையில்லாமல் நடக்கும். உங்களுடைய குடும்பத்தை துஷ்ட சக்திகள் ஆட்டி படைக்குதுன்றீங்களே, அந்த கெட்ட நேரம் அது நிவர்த்தியாகும். தூக்கமின்மை, உடல் பிணி, மனக்கவலை இதெல்லாம் இந்த விளக்கெண்ணெய் தீபம் துர்கைக்கு சாயந்தரச்ச போய் போடுங்க. அன்பு தாய்மார்களே, அன்னதானம் என்கின்ற ஒரு சேவை இருக்கிறதே, அந்த சேவையை பௌர்ணமி நாளில் அந்த அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அனந்த கோடி ஐஸ்வர்யம் உண்டாகும். மூவேழு தலைமுறைக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை, குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணுவாங்க கடவுள். அந்த பௌர்ணமியில் அன்னதானம் பண்ணணும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களை ஆட்டி படைச்சுட்டுருக்கிற ஒரு திருஷ்டி, வியாதி, கடன் தொல்லைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். சபாஷ் அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 5 தயிர் சாத பொட்டலத்தை வாங்கிக்கிறேன், வயதானவங்களாக பார்த்து அவங்களுக்கு கொடுக்குற பசியார சாப்பிட்டோம். என் வாழ்க்கையில் திருஷ்டி விரட்டிக்கிட்டே வருது என்ன. ஒரு பக்கம் வியாதி, ஒவ்வொருத்தராக வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டே இருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. இன்னொரு பக்கம் பணம் முடை. காலையிலேருந்து மணி 2 மணி வரலாம் ஓடி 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 கடைசியாக அந்த 3:30 மணிக்கு சிறுதுளி வரக்கூடிய பணத்தை வச்சு பெருதுளி வெள்ளத்தை சரி பண்ணுற மாதிரி இருக்குது ஒவ்வொரு நாளும். அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது பணம் முடை நிவர்த்தியாகும், திருஷ்டியும் வியாதியும் அகன்றுவிடும். திங்கட்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது வீட்டில் தனதானிய சம்பத்து நிரம்பி வழியும். சாப்பாட்டு கஷ்டம் இல்லைப்பா, எல்லா கல்யாண வீடு மாதிரி வச்சிருக்கிறான் வீட்டை. அதே மாதிரி பராசக்தியினுடைய அனுகிரகம் உண்டாகும் திங்கட்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது. கடல் கடந்து சென்று பெரிய படிப்புகள், கடல் கடந்து சென்று உத்தியோகம் செய்யக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது விரைவில் உங்களுக்கு ஒரு 1.5 வருஷத்தில் சொந்த இல்லம் அமைந்துவிடும். வீட்டில் நவநிதியும் நிரம்பி வழியும். தொழில் பதவி லாபகரமாக இருக்கும். அந்த செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது குடும்ப ஒற்றுமை உண்டாகும். அதை சொல்லுங்க தாயே, குடும்ப ஒற்றுமை தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
எல்லாம் முடித்து எடுத்து வந்து உட்காந்து சாப்பிட்டு முடித்து உட்காந்து அம்மான்னுவேன். என்ன எடுத்து வந்துட்டா பெரிய அம்மான்ற, இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குது, நகை மூக்கணும், இந்த பக்கம் அந்த கடன் கொடுக்கணும் இந்த கடன் கொடுக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. இப்போ தானே கை நிறைய கொண்டு வந்து கொடுத்தனே, இன்னும் பிரச்சனையா? அந்த மாதிரி இருக்கிற சோதனைகள் அகன்றுவிடும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்னதானம் செய்யும் பொழுது நவநிதியும் நிரம்ப ஆரம்பித்த கூட உங்கள் வீட்டில் கடனும் வறுமையும் எல்லாம் இதெல்லாம் அகன்று போயிடும். எதிர்பார்க்கிற வெற்றி செய்திகள் உங்களை தேடி வரும். புதன்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது குழந்தைகளுடைய படிப்பு இந்த வருஷம் 10th போகுதுப்பா, என்ன பண்ண போகுது அப்படின்றார் பெரியவர். அம்மா இன்னொரு எங்கள் வீட்டில் +1 +2 போக போதுமா அப்படி. இன்னொரு வீட்டில் ஃபைனல் இயர் தாயே அரியர் இல்லாமல் முடிச்சுட்டு உத்தியோகத்தோடு வரணுமா வெளியே அப்படின்றாங்களே. அந்த புதன்கிழமை அன்னதானம் செய்யும் பொழுது அந்த வெற்றிகளை குவிப்பார்கள், அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். அதே மாதிரி அரசு பதவி, பன்னாட்டு நிறுவன பதவி அமையும் குழந்தைகளுக்கு அந்த புதன்கிழமை அன்னதானம் செய்கிறதுனால. வியாழக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது பண வசதி பெருகும். அது எல்லா நாளில் விட வியாழக்கிழமைக்கு சாப்பாடு போடுறோம் சாமி, என்னப்பா விசேஷம், இந்த பண வசதி பெருகும் சொல்லிட்டீங்க பாருங்க. என்னது பொருளாதார வளர்ச்சி. அது 2017லேருந்து பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டே வரனே தவிர அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் பண்ண முடியல. என்னுடைய பணம் பற்றாக்குறை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஏழை எளியோர்களுக்கு வயதானவர்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் பண வசதி பெருக ஆரம்பித்துவிடும். மும்மூர்த்திகளுடைய அனுகிரகம் உண்டாகும். அதே போல் உங்களுடைய வீட்டில் நிரந்தர வருமானம் சொல்கிறீங்களே, அது பெருகி வரும். வெள்ளிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது mahalakshmi யினுடைய கடாட்சம் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில், உங்கள் வீட்டில், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இந்த 2024 பசங்க செட்டில் ஆகிடுவாங்க, உறுதியாக சொல்லலாம். அந்த வெள்ளிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் செட்டில் ஆவாங்க. பொன் பொருள் ஐஸ்வர்யம் இதெல்லாம் தங்க ஆபரணம் சொல்கிறீங்களாப்பா? ஆமாம், தங்க ஆபரணம் கூட சரி, இதெல்லாம் பெருகி வரும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டாகும் வெள்ளிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது. சனிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது பகைவர்களுடைய தொல்லை அகன்றுவிடும். அக்கம் பக்கம் இருக்கும் விரோதங்கள் அகன்றுவிடும். இன்றைக்கி சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி படைத்து கொண்டு வருகிறது ஒன்று பகைவர்களுடைய தொல்லை. என்ன அவ நல்ல பெரிய லெவலில் இருக்கிறா, அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போதே கீழே அதரசர பாதாளத்தில் விழுந்துட்டா. அந்த திருஷ்டியே, அந்த அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய விரோதங்கள், அந்த திருஷ்டி இதெல்லாம் நிவர்த்தியாகும்.
வரிசையாக ஆஸ்பத்திரிக்கு போகிற செலவு குறைய ஆரம்பிச்சிடும், உடல் பிணி அகலும். சனிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது வீட்டில் சுப தேவதைகள் வந்து வாசம் செய்வார்கள். சனிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது வீட்டில் பெருமாள் வாசம் பண்ணிட்டு இருப்பார். உங்கள் வீட்டில் திருவேங்கடத்தான் வந்து உங்கள் வீட்டில் எல்லா ஐஸ்வர்யத்தையும் தருவான். சனிக்கிழமையில் அன்னதானம் செய்யும் பொழுது ஐஸ்வர்யம் இரட்டிப்பு வளர்ச்சி, இதெல்லாம் அனுகிரகம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அன்னதானத்தை பற்றி ஒரு கிழமையை வாரியாக எங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டீங்க. தினம் ஒரு 50 ரூபாய்க்கு பட்ட சாதம் வாங்கிக்கலாம். 2 பேருக்கோ 3 பேருக்கோ யதாசக்தி நான் கொடுக்குறேம்மா. இல்லை தாயே, ஹோட்டலுக்கு போய் அழைச்சும் போய் ஏழைப்பாழைங்களை ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன். சரி, முடிந்தவரெல்லாம் வீட்டிலேருந்தே ஒரு தயிர் சாதம் வாளியில் எடுத்துன்னு போயிட்டு அந்த 11 மணிக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரலாம். ஒரு அரை கிலோ அரிசி போட்டால் போதும். அந்த ஒரு பிடி சாதம். இந்த அன்னதானமெல்லாம் இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்களில் திருக்கைலாயத்தை விட்டு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த அவிர்வாகம், நீங்கள் கொடுக்குற அந்த அன்னதானம் சாப்பிட்றார் பரம்பொருள் மகாவிஷ்ணு. இந்த 3 மாதங்களுக்குத்தான் உசிதம், அவ்வளோ உசிதம் நீங்கள் பண்ணுற அன்னதானம். அன்பு தாய்மார்களே, இப்பொழுது சென்னையிலிருந்து பிற ஊர்களுக்கும் அந்த பாத பூஜைக்கு அழைக்கிறாங்க. பதிவு பண்ணி எல்லாரும் அந்த பாத பூஜைன்றீங்களே, என்னம்மா ஏற்பாடு பண்ணணும்? அதுக்கு துளிப்போறும் மஞ்சள், குங்குமம், ஜலம், ஏத்தனை தீபம், ஒரு சின்ன ஒரு சுவாமிக்கு பூஜை ரூமில் அலங்காரங்கள், வெத்தலை பாக்கு தேங்காய் உடச்சி கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல். ரெண்டாவது தாயார் rajarajeshwari அம்பாள் வருவாள். அதை வீட்டில் கொஞ்ச நாழி அமர்ந்திருப்பாள். அந்த அமர்ந்திருக்கிற ஒரு சில நொடிகள் உங்கள் வீட்டில் இருக்க ஐஸ்வர்ய மழை பொழிய ஆரம்பிச்சிடுவா தலைமுறை தலைமுறைக்கும். அதே போல் அந்த இடத்துல arulvakku நடைபெறும். அந்த arulvakku நடக்கும் பொழுது உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், உங்களுடைய எதிர்காலம் எல்லாவற்றையுமே பேசுவாங்க. அருள்வாக்கில் எல்லா சந்தேகங்களையும் கேட்டு அறிந்து கொள்ளலாம். அந்த அருள்வாக்கில் ஆசீர்வாதத்தை பெற்றாலே போதும். நீங்கள் நாடி செல்ல தேவையில்லை. உங்களை நாடி வரும் அனைத்து செல்வங்களும் அனைத்து நல்ல செய்திகளும் உங்களுடைய இருப்பிடத்தில் எல்லா வளர்ச்சி பணிகளும் நடக்கும். arulvakku முடிஞ்சோடனே அம்மா கையால், அடிகளார் கையால் ஒரு கனி எலுமிச்சம்பழம் திருஷ்டி கழித்து கொள்ளுங்கள். இதுகாலம் உங்களுடைய குடும்பத்தை ஆட்டி படைத்த அந்த கெட்ட நேரம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, அதுக்குன்னு ஒரு நிதி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அம்பாளுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த rajarajeshwari மேல்நிலை பள்ளிக்கே அந்த தொகையை அனுப்பலாம். திண்டிவனம், பலாகுப்பம் அம்பாள் பீடத்தில் ஒரு பக்கம் உள்ளார 1000 குழந்தைகள், கிராமப்புற குழந்தைகள் படிக்கிற ஒரு வித்யாசிரமம். எல்கேஜிலேருந்து +2 வரலாம் குழந்தைங்க படிக்கிறாங்க. 86 கிராமங்கள்லேருந்து கிராமப்புற குழந்தைகள் மட்டுமே இங்கே படிக்கிறாங்க.
அந்த ஒரு கைங்கரியம் உங்களுடைய பாத காணிக்க அந்த பள்ளிக்கு கல்விக்கு போகிறது, கல்வி திருப்பணிக்கு போகிறது. கல்வியிலேயே திருப்பணி இருக்குது. கிளாஸ் ரூமெல்லாம் விரிவுபடுத்தின்னு இருக்காங்க. அன்பு தாய்மார்களே, இந்த பொன்னான நேரத்தில் அம்பாளை அழைக்கும் பொழுது வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் இல்லையே, மனக்கவலையாக இருக்கிறதே என்கின்றீர்களே, அந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் மனக்கவலை அகன்ற ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய வீட்டில் வெற்றி திருமகள் அதிர்ஷ்ட தேவதை வாசம் செய்ய ஆரம்பிப்பாள். பாத பூஜைக்கு நீங்கள் அழைக்கும் பொழுது குடும்பத்தில் 3 பிரச்சனை ஓடின்னு இருக்குமா தினம். ஒன்று மனக்கவலை, இன்னொரு வியாதி, பகைவர்கள் தொல்லை, இதெல்லாம் அகன்று விடும். வீட்டில் எப்பொழுதும் அன்னபூரணி வாசம் செய்கின்றாள். 15 நாள், சில குடும்பங்களில் 10 நாள் வண்டி ஓடிடும். மீதி இருக்கிற 29 நாள் போராட்டம்தான். அப்படி ரோலிங்லேயே போகுது குடும்பம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த வீட்டில் அன்னபூரணி நிரந்தரமாக வாசம் செய்வாள். 2024 உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, பதவி, வாழ்க்கை இதை எல்லாத்தையும் அவ ததாஸ்து ஜெயமாக்கி கொடுத்துடுவாள். அன்பு தாய்மார்களே, அம்மா உங்களுடைய இல்லத்திற்கு வருகை தர்றதுனால செய்வனை பாதிப்பு நிவர்த்தி ஆகிறது, திருஷ்டி அகல்கிறது. உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கஷ்ட நேரம், வீட்டை ஆட்டி படைக்குதுன்றீங்களே, அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது. வீட்டில் நல்ல ஒரு சூழ்நிலை முன்னேற்றம் மலர்ந்திடும். எதிர்பார்த்த வேலை ஜெயமாகிடும். நகரப்பகுதியிலையும் சரி, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வந்துடும். வீட்டில் வருமானத்துக்குரியவங்க 100க்கு 15 பைசா 30 பைசா வருமானத்தில் இருப்பாங்க. அம்மாவை அடிகளார் அழித்து பாத பூஜை பண்ணும் பொழுது வீட்டில் வருமானம் பண வசதி இரட்டிப்பாக மலர்ந்து விடும். பல தலைமுறைகளாக ஆட்டி படைத்த அந்த கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகும். வீட்டில் அந்த எந்திரம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க பாருங்கள். அந்த எந்திரம் பராசக்தி எந்திரம் வைத்த உடனே வீட்டில் இதுகாலம் ஆட்டி படைச்சது ஒரு கெட்ட நேரம் பல ஆண்டுகளாக, அந்த கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிவிடும். உங்களுடைய வீட்டில் அம்பாள் வர்றதுனால ஸ்ரீ வெங்கடேசன் பெருமாள் வந்து உங்கள் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. நவக்கிரகங்கள் கெடு பலன்களை அகற்றி நவக்கிரகங்கள் சுப பலன்களை தர ஆரம்பித்து விடும். வீட்டில் பெண் தெய்வம் வந்து வாசம் செய்துவிடும். பாத பூஜை செய்கிறதுனால ரெண்டு முக்கியமான ஒரு விஷயம். ஒன்று குலதேவதை, நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒரு பெண் தெய்வம், அது இருந்து வீட்டில் தங்கினாதான் வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா செட்டில் ஆக முடியும். அந்த வாழ்க்கையில் இந்த இரண்டு நன்மைகள் உண்டாகிவிடும்.
கிரக அமைப்பு சரியில்லைப்பா, வீடு மாறுப்பா. நான் இதுவரையிலும் 15 வீடு மாற்றிட்டேன், ஒன்றும் தங்கலை. நான் சம்பாரித்த ஒரு வருமானம் ஒரு சம்பாதிச்சேன். இன்றைக்கி என்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் கடன் தான் இருக்குது. அந்த ஒரு சி வந்தது தெரியல, போனது தெரியல அப்படின்றாங்களே, அந்த ஒரு கிரகத்தினுடைய அமைப்பால் தான் இப்படி ஆகிடுத்தோன்றீங்களே, அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அதே மாதிரி திருமண முயற்சி, அதே மாதிரி மழலை செல்வம், இந்த பாத பூஜை நடத்துறதுனால இந்த உற்சவத்தால் இந்த 2024 சுப முகூர்த்தம் மீனாட்சி திருக்கல்யாணம் உங்கள் வீட்டில் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் மழலை செல்வம் வேங்கடத்தான் வந்து உண்டாவான். இவ்வளோ விஷயம் இருக்குது. அம்மா பாத பூஜைக்கு அழைக்கும் பொழுது 100க்கு 86% குடும்பத்தில் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அடிகளார் வர்றதுனால அந்த பாத பூஜை பலாகுப்பத்திலேருந்து அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளும் யந்திரமும் எடுத்துன்னு அடிகளார் உங்கள் இல்லத்திற்கு வரும்பொழுது 100க்கு 86% பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. உலக மக்களுடைய ஜாதகத்தில் எல்லா குடும்பத்திலையும் இப்போ ஓடிண்டே இருக்குது பிரச்சனைகள். அதற்கு காரணம் இரவு 11 மணிக்கு மேலே 3:30 மணிக்குள்ளார வீட்டில் ஒரு இடையூறுகள் வந்து வாசம் பண்ணிட்டு போயின்ட்டுருக்கு. அதனால் பொழுது விடிஞ்ச எந்த முயற்சிக்காக எடுக்கிறோமோ அந்த முயற்சியை தவிர்த்து வேறு ஒரு காரணம், வேறு ஒரு செலவு, வேறு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு எப்பப்பா விடிவு காலம் இருக்கும்? இதில் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லா குடும்பங்கள்லேயுமே நல்ல சம்பாத்தியம் அவருக்கு, ஆனால் நிம்மதி இல்லை, செட்டில் ஆகலை. பசங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்குது, பொருளாதாரத்தில் அடுத்த லெவல் ஏற முடியல அப்படின்னு சொல்கிறீங்களே, இதுக்கெல்லாம் காரணம் அந்த 86% பிரச்சனை ஓடிண்டே இருக்குது. அந்த கெட்டது வந்து தங்குது. அம்பாள் உங்கள் இல்லத்திற்கு வந்து வாசம் செய்து அந்த பராசக்தி எந்திரம் வைத்த உடனே அந்த கெட்ட நேரம் உங்கள் வீட்டை விட்டு நிவர்த்தி ஆகிடும். வெளியில் உள்ள அம்பாள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடுவா. அந்த கெட்ட நேரம் போயிட்டாலே அம்பாள் உள்ளார வந்துடுவாளாம் mahalakshmi. அன்பு தாய்மார்களே, உங்களுடைய கவனத்திற்கு மிக முக்கியமாக இம்மாதம் 29ஆம் தேதி, 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, ஜனவரி 1ஆம் தேதி, ஜனவரி 2ஆம் தேதி, ஜனவரி 3ஆம் தேதி 6 தினங்கள் பாம்பே விஜயம் செய்கிறார்கள். இந்த முறை ஆண்டு துவக்கத்திலேயே அந்த பாம்பே விஜயம் செய்கிறதுனால வழக்கம் போல் மாத்துங்கா ஈஸ்ட் லக்ஷ்மி நாராயணா லைன் ராம்பாக் மண்டபத்தில் வந்து தங்குறாங்க.
அந்த பாம்பே விஜயத்தினால இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஒரு 30% ஒரு 50% அங்கே இருக்கிறாங்கன்னா ஆஸ்திகத்தில், அதில் 30% இந்த டயல் சங்கரா காலத்திலிருந்து இன்றைக்கி சித்தரின் arulvakku வரையிலும் எல்லோரும் தாய்மார்கள் எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. சகஸ்ரநாம சபையில் கூட அப்பப்போ பேசிக்குவாங்க, சங்கரா டிவியில் இது வந்தது, இன்றைக்கி YouTube இல் இதை பேசினா அம்மா அப்படின்ட்டு. அதனால் பாம்பேயில் வசிக்கக்கூடிய தாய்மார்கள், ஆஸ்திக அன்பர்கள் உங்களுடைய நேரடியாக வந்து அந்த மாத்துங்கா லக்ஷ்மி நாராயணன் லைன் ராம்பாக் மண்டபத்தில் வந்து arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி கேட்கலாம். இதை இப்போ இவ்வளோ நாள் இருக்கேம்மா சொல்லி நினைக்கலாம். நீங்கள் பாம்பேயில் இருக்கிறதுனால தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட்டு வாங்கணுன்றதுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் கவனத்துக்கு கொண்டு வரேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பாம்பே, பூனா, அந்த பம்பாயை சுற்றி இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திக அன்பர்கள் எல்லாருமே வந்து அந்த ராம்பாக் மண்டபத்துக்கு மாத்துங்காவுக்கு வந்து தரிசனம், arulvakku, ஆசீர்வாதங்கள் பெறலாம். இதன் நினைவில் வைத்து கொள்ளுங்கள் அன்பு தாய்மார்களே. ஜனவரி அதாவது 3ஆம் தேதி முடிய டிசம்பர் 29 துவங்கி ஜனவரி 3ஆம் தேதி முடிய அங்கே இருக்கிறாங்க. 6 நாட்கள். சபாஷ், இது ஒரு பொன்னான நேரம். அடிகளாரே பாம்பேக்கு வர்றார், நாம் பார்க்கணும்னு நினச்சோம், இங்கே பார்த்துடலாம் அப்படின்னு எல்லோரும் அருள்வா கேட்க வரலாம். வழக்கம் போல் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு வாங்க. அபூர்வ விஷயம், அம்மா துரத்து கொண்டு இருக்கிறது கஷ்டம், என்னை துரத்தி கொண்டிருக்கிறது வியாதி, துரத்தி கொண்டிருக்கிறது பணப்பிரச்சனை, இதெல்லாம் அகலணும், எல்லாம் செய்யணும் சாமி. ஒரு சின்ன பிள்ளையார் ஒன்று வாங்கிக்குவாங்க. அது மாவுக்கல் பிள்ளையாரோ, பித்தளை பிள்ளையாரோ, வெங்கல பிள்ளையாரோ, செம்பு பிள்ளையாரோ, ஏதாவது ஒரு பிள்ளையார் ஒன்று வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக் வேண்டாம், உலோகங்கள் அல்லது விக்கிரகமாக ஒரு சின்ன பிள்ளையாரை வாங்கி ஒரு பக்கெட்டியில் அவரை உட்கார வச்சு மகா கணபதியே போற்றுவோம்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளையாரை அது உள்ளார வச்சு மணல் போட்டு ரொப்பிடுங்க. ஒரு மஞ்சள் கலந்த அக்ஷதை புஷ்பம் இதை ஒரு சில சில்லறையை போட்டு பிள்ளையார் பக்கத்தில் போட்டு மணல் போட்டு நிரப்பிடுங்க. ஒரு கற்பூர ஆரத்தி பண்ணுங்க. என்ன புரியலையப்பா. சரி, அன்றைக்கி ஒரு நாள் பூரா அந்த 60 நாழிகை, இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு வச்சா மறுநாள் 9 மணிக்கு அந்த மணல் எல்லாத்தையும் எடுத்து பூச்செடியில் கொட்டிட்டு அந்த சில்லறையும் பிள்ளையாரையும் எடுத்து மறுபடியும் பக்கெட்டில் வைங்க. இன்னும் கொஞ்சம் சில்லறையை போடுங்க. போட்டுட்டு அந்த பிள்ளையாரையும் அந்த பக்கெட்டி உள்ளார வச்சுட்டு அது நிறைய ஜலம் நிரப்பிடுங்க.
இன்னும் புரியல தாயே, மண் வாசம் சொல்கிறீங்க, ஜலவாசம், ரைட்டு. மூன்றாவது நாள் மறுபடியும் அதை எடுத்து தண்ணியெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு, விநாயகரையும் தொடச்சிட்டு, சில்லறையெல்லாம் தொடச்சி அந்த பக்கெட்டி உள்ளார போட்டு கொஞ்சம் புது சில்லறையை போட்டு அதில் அரிசி நிரப்பி வச்சிடுங்க. மண்ணில் ஒரு நாள், ஜலத்தில் ஒரு நாள், தானியத்தில் ஒரு நாள். இது நிறைவு பெற்ற உடனே அந்த பிள்ளையார் அழகாக எடுத்து அந்த உங்களுடைய சுவாமி ரூமில் அழகாக உட்கார வச்சிடுங்க பிள்ளையாரை. எப்பயும் போல் பூஜை ரூமில். எங்கள் வீட்டில் பழைய பிள்ளையார் இருக்குது, சின்ன பிள்ளையார், அதை வச்சு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். முடிந்தால் புதுசாக வாங்கி செய்தால் பலன். ஏன்னா என்ன துரத்திட்டு இருக்குது? கஷ்டம் துரத்திக்கிட்டே இருக்குது. அடுத்தது என்ன துரத்துது? வியாதி. இன்னொரு பக்கம் பணமுடை. இது மூணு தானே வாழ்க்கையில் ஓடிண்டே இருக்குது. நமக்கு முன்னாடியே ஓடி வந்து அங்கே உட்காருது. எங்கே உட்காருது? யாரோ ஒரு பிஸ்னஸ் விஷயம் அங்கே போய் உட்கார்றோம், அது நமக்கு முன்னாடியே அந்த மூணு அங்கே போய் உட்காந்துக்குது. ஆஹா, இன்றைக்கி வேலை ஆகாது நமக்கு, இப்படி ஒரு நேரம் நமக்கு முன்னாடி இங்கே வந்து உட்காந்துருக்கு அப்படின்றோம். அதனால் அந்த புது பிள்ளையாராகவே சின்னதாக வாங்கி அழகாக செய்துட்டு இந்த ஜலம் பூச்செடி கொட்டிடலாம், மணலை பூச்செடி கொட்டிடலாம், அன்னதானத்துக்கு கொட்டின அந்த அரிசி ரொப்பினீங்களே அந்த அரிசியை உள்ளார உள்ளூரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு கவரில் ஒரு 108 ரூபா போட்டு அந்த அரிசி அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கையில் சகல க்ஷேமங்களும் உண்டாகும். உங்களை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய கஷ்டமும் வியாதியும் பொருளாதார கஷ்டம் இத்தனையும் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, சபாஷ், இன்றைக்கி அபூர்வ விஷயத்தில் இதுதான் டாப். அதனால் அவசியம் நான் பண்ணிடுறேன் தாயே. ஹரிகராசனம் பாடல், அந்த பாடல் வீட்டில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு சுவாமி ரூமில் இருக்கக்கூடிய கொஞ்சம் முன்னாடியே துளசி தீர்த்தம் பானகம் விபூதி ரெடி பண்ணி சுவாமி படத்தாண்ட வச்சுடுங்க. சாயந்தரம் 7 மணிக்கு ஹரிகராசனம் பாட்டை செல்லில் அழகாக போடுங்க. போட்டுட்டு ஒரு கற்பூர ஆரத்தி பண்ணிவிடுங்க. அந்த துளசி தீர்த்தத்தை கிழக்க முகமான சாப்பிட்டுடுங்க கொஞ்சம் எடுத்து. தீர்த்தமும் அதே மாதிரி அந்த பானகம் கொஞ்சம் சாப்பிட்டுடுங்க. விபூதி அழகாக வச்சுக்கோங்க. இந்த மார்கழியில் செய்தோம்னாங்க பொற்காலம் உங்களை தேடி வரும். வருஷம் பூரா வியாதி வைக்க இல்லாமல் நல்லா இருப்பீங்க. சின்ன வழிபாடு தான். வீட்டில் இருக்கிற ஒரு வெள்ளை தண்ணி, இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்கிற துளசி செடியில் 2 துளசி எடுத்து ஜலத்தில் போடுறோம், விபூதி வீட்டில் இருக்குது. அந்த மார்கழியில் கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்களில் செய்யணும். சாயந்தரச்ச ஒரு 7:30 மணிக்கு மேலே அன்பு தாய்மார்களே, வளர்பிறையில் பட்டு உடுத்தி அம்பாளை போய் பார்த்துட்டு வா. அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் ஜாதகத்தில் உண்டாகிவிடும். வீட்டில் இப்போ வாங்கி கொடுத்தாங்கம்மா 30,000 பட்டு புடவைப்பா கல்யாணத்துக்கு, அது பத்திரமா இருக்குது. சரி, எடுத்து உடுத்திக்கோங்க. வளர்பிறையில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் ஒரு நாள் உடுத்திண்டு சாயந்தரமாக போய் உள்ளூரில் இருக்கிற அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க. நீ பட்டு உடுத்தி அவள் பார்க்கும் பொழுது அனந்த கோடி ஐஸ்வர்ய அனுகிரகத்தை உன் பார்வை அவள் பார்வைப்படுது, பராசக்தியினுடைய பார்வை.
அதே போல் வீட்டில் சுப செய்திகள் தேடி வந்துவிடும். அன்பு தாய்மார்களே, வெள்ளிக்கிழமையில் 9 சுமங்கலிகளுக்கு கோவிலில் போய் தாம்பூலம் தாங்க. இந்த கார்த்திகை மார்கழி தை மாதங்களில் ஒரு முறை அந்த 9 தாம்பூலத்தில் ஒரு தாம்பூலம் அந்த பராசக்தியை உங்ககிட்ட வந்து கையேந்தி வாங்கிக்கிற. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கனல் போன்று இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கண்ணீர், இதை எல்லாத்தையும் அவள் தொடச்சிடுவா. அனந்த கோடி ஐஸ்வர்யத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவா வீட்டுக்கு வந்து. அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த கார்த்திகை மார்கழி தை இந்த மாதங்களில் இந்த கருங்கல் தூணால் செய்யப்பட்ட பிராகாரங்கள், அந்த ஒரு பிராகாரத்தை சுற்றி வரும்பொழுதே கிட்டத்தட்ட ஒரு 30 கருங்கல் தூணை சுற்றி வந்திருப்பீங்க, 16 கால் தூணை சுற்றி வந்திருப்பீங்க, ஒரு 1000 கால் மண்டபத்தையே சுற்றி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பயணம் இந்த கார்த்திகை மார்கழி தை இது ஏதாவது ஒரு மாதத்தில் திருச்சிக்கு போகலாம், சுற்றிடலாம். எங்கே போனால்? திருச்சிக்கு போனால், மதுரைக்கு போனால் தாராளமாக சுற்றிடலாம், ராமேஸ்வரத்துக்கு போனால் சுற்றிடலாம். அந்த பக்கம் போக போக எல்லா பிராகாரமும் அத்தனை தூண்கள். நீ அத்தனை தூண்களை கடக்கும் பொழுது உன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பூர்வ ஜென்மம், பதவி பூர்வ புண்ணியானம், அந்த பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்ட கணக்கு தானே நம்ம கீழே விழுந்துடுறோம், எழுந்திருக்க முடியல, யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா அவனுக்கு பிரச்சனை வந்துடுது. அப்படி இருக்குது சூழ்நிலை. அப்படி அந்த மாதிரி அந்த ஒரு பிராகாரத்தை சுற்றி வரும்போது வளர்பிறையில் ஒரு தரம் அட்டண்டன்ஸ் போட்டு வாங்க. உங்கள் வீட்டில் அதுவும் நீங்கள் நினைத்த ஒரு ஐஸ்வர்யத்தை வளர்ச்சி பணிகள் சாதிச்சிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, இந்த வாழ்க்கையில் தன வசதி வர்றதுக்கு சிவாலயத்தில் போயிட்டு முக்கியமாக தயிர் சாதம் விநியோகம் பண்ணிட்டு வாங்க. இந்த பாவக்கணக்குன்றது நிறைய டிஜிட்டலில் இருக்குது, அது ஜீரோ டிஜிட்டலாக ஆகணும். இந்த கார்த்திகை மார்கழி தையில் பிரசாதம் ஏதாவது விநியோகம் பண்ணாக்கா பாபங்கள் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் துளசி மாலை வாங்கி அவசியம் ஆண்டாளுக்கு சாத்திட்டு 2 ஜாக்கெட் பிட்டாவை பாதத்தில் வச்சுட்டு பட்டர் ரெண்டை அந்த சடாரி தீர்த்தம்லாம் வாங்கிக்கினுட்டு 108 ரூபாய் குருவனுடைய தட்சணையை வச்சுட்டு அந்த 2 ஜாக்கெட் பிட்டில் ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கின்னு வந்து வீட்டில் பீரோவில் வைங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தியோகம், நீங்கள் எதிர்பார்க்கிற திருக்கல்யாண வைபவம் இந்த உத்தராயணத்திலேயே ஜெயமாகிவிடும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க பாம்பே விஜயத்தை இந்த மாதம் 29ஆம் தேதி துவங்கி 2024 ஜனவரி 3ஆம் தேதி முடிய பாம்பேயில் Matunga Lakshmi Narayana line, Matunga east railway station அருகாமையில் ராம்பாக் மண்டபத்தில் 6 நாள் விஜயம் செய்கிறதுனால இந்த நிகழ்ச்சியை குறிச்சிக்கோங்க. அவசியம் வந்து சந்திக்கலாம். சென்னையிலும் மற்ற வெளியூர்களிலும் வீட்டுக்கு அழைக்கிறவங்க தொலைபேசியில் அவசியம் அழைக்கலாம். அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராம அடிகளார்னு அந்த YouTube இல் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். சுபமஸ்து.